இன்றைக்கி Tea Kadai Kitchen பார்த்தீங்கன்னா தின்ன தின்ன ஆசையாக இருக்கும் போண்டா, சூப்பரான போண்டா ரெடி பண்ணிட்டோம். நல்லா சாப்பிட்டு பார்ப்போம். போண்டானாலே தனிச்சுவை, அருமையாக இருக்கும். போண்டா மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி இந்த போண்டாவை வித்தியாசமான முறையில் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க நம்ம அந்த போண்டாவை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். Tea kadai bonda அதுவும் சிறப்பாக சூப்பராக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு 100 கிராம் உளுந்து எடுத்து நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுவும் குளிர்ச்சியான தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கோம். நல்லா ஊறிடுச்சு. 1 மணி நேரம் ஊறிட்டு இப்போ 2 தடவை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ கழுவி எடுத்து அந்த பருப்பை மாவு இன்னைக்கு மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். மிக்சி ஜார் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு அந்த 100 கிராம் பருப்பை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்த பருப்பு மேலே அந்த கூலிங் தண்ணியும் ஒரு 50 ml சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். உளுந்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. அரைச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அரைச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். அதாவது கொஞ்சம் நைஸாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் வலிச்சிடலாம். உளுந்து மாவு ரொம்ப தண்ணி ஆட்டிட வேண்டாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் நெழு நெழுன்னு இருக்கட்டும். இந்த அளவுக்கு பக்குவம் இருந்தால் சரியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவுலில் வந்து பட்டாணி தான் எடுத்திருக்கோம். நார்மலாக நம்ம வந்து பட்டாணி பருப்பில் தான் நம்ம போண்டா போடுவோம். இன்றைக்கி பட்டாணிலே போட்டிருக்கோம். பட்டாணி வந்து வெள்ளை பட்டாணி தான் எடுத்திருக்கோம். வெள்ளை பட்டாணி ஒரு 250 கிராம் எடுத்திருக்கோம். 250 கிராம் எடுத்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிட்டு 2-3 தடவை கழுவிட்டு பட்டாணியாக எடுத்து வச்சுருக்கோம். பட்டாணி இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கணும். இப்போ ஊறி வந்த பட்டாணியை இப்போ இதை வந்து நம்ம 2 ரவுண்டு அரைச்சி எடுத்துக்கிறோம்னா ஒரே ரவுண்டுக்கு இது அரைச்சிக்காது. அதனால 2 ரவுண்டு அரைச்சிக்குவோம். இதில் பாதியை நம்ம அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 50 ml தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த கூலிங் தண்ணி மாவாட்டின தண்ணி வச்சுருக்கோம்ல, அதான் வச்சுருக்கேன். 50 ml சேர்த்துட்டு இந்த முழு பட்டாணியவும் கொஞ்சம் குறகுறப்பான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். முழு பட்டாணியை அரைச்ச பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதாவது பருப்படிக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிருப்போம். ஆனால் இந்த போண்டாவுக்கு கொஞ்சம் நைஸாக இருக்கணும். ஆனால் லேசாக பரபரன்னு தான் இருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதையும் எடுத்து இந்த பவுலில் உளுந்து தோண்டி வச்சுருக்கோம்ல, அந்த உளுந்தோடு இதை சேர்த்துடலாம். இந்த பட்டாணி போண்டா வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ மீதம் இருக்கிற அந்த பட்டாணியவும் நம்ம இதே போல் அரைச்சிட்டு அந்த பவுலில் சேர்த்துடலாம். ரெண்டாவது ரவுண்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நார்மலாக அந்த பருப்பு வடையும் நம்ம போண்டாவும் வந்து சாதாரண அந்த பட்டாணியில் பருப்பில் தான் பண்ணுவோம். அதே tea kadai ஸ்டைலில் அந்த பட்டாணி பருப்பில் தான் பண்ணுவோம். நிறைய பேருக்கு அந்த பட்டாணி பருப்பு எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு வெள்ளை பட்டாணியை வாங்கி, முழு பட்டாணி வெள்ளை பட்டாணி காஞ்ச பட்டாணியை வாங்கி நல்லா 10 மணி நேரம் ஊற வச்சு இதே ஸ்டைலில் இதே பக்குவத்தில் பண்ணும்போது உங்களுக்கு பக்காவான ஒரு டேஸ்ட்டு அருமையாக வரும். அந்த tea kadai ஸ்டைலில் அந்த பட்டாணி போண்டா பட்டாணி பருப்பு வடை சூப்பராக வரும். அதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் 3 பல்லு பூண்டு, அதாவது ரச பூண்டு 3 இருக்கும்ல, இது மாதிரி சின்ன சைஸில் 3 எடுத்துட்டு அதை நம்ம வந்து ரொம்ப காஞ்ச தொலியை மட்டும் நீக்கிட்டு வச்சுருக்கோம். அதை உள்ளே சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம், அதாவது ஒரு விரல் அளவு எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பொடுசாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது இஞ்சியும் அந்த பூண்டையும் நல்லா குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சியும் பூண்டையும் நல்லா இந்த மாதிரி 1 2 அரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்பு அரைக்கும் போது கூட இஞ்சி பூண்டை போட்டு அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். சில நேரங்களில் அது 1 2 முழுசு முழுசாக அரைபடாமல் நிற்கும். அதுக்காக நம்ம வந்து தனியாக அரைச்சி போட்டிருக்கோம். இடித்து கூட போடலாம் அந்த இடத்துல. அடுத்து இதுக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூன் தூள் உப்பு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு அதனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரே சைஸில் பெரிய வெங்காயமாக எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய் நான் வந்து 3 மிளகாய் எடுத்து நல்லா வட்ட வட்டமாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைங்கன்னா கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 3 இனுக்கு கருவேப்பிலை எடுத்து நம்ம உருவி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் தாராளமாக போடலாம், நல்லா வாசமாக இருக்கும். அதேமாதிரி மல்லி இலையும் நல்லா ஒரு 5 விரல் அளவு கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். அடுத்து பச்சரிசி மாவு ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அந்த பச்சரிசி மாவு சேர்க்கும்போது ரெண்டு விதத்தில் நமக்கு இந்த பச்சரிசி மாவு உதவும். எதுக்கு அப்படின்னா, ஒருக்க வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும் சாப்பிடும்போது. பட்டாணி பருப்பு கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் அரிசி மாவு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து மாவோட பக்குவம், அந்த பிசைகிற பக்குவம் இருக்குல்ல, அந்த பக்குவத்துக்கு கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக ஆட்டிட்டோம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயத்தில் கொஞ்சம் அரிசி மாவு சேர்க்கும்போது நமக்கு கரெக்டான சைஸுக்கும் வரும், அந்த மெத்தடு கரெக்டாக இருக்கும். அதனால் ரெண்டு விதத்தில் நம்ம பச்சரிசி மாவை இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். பிசைஞ்சு விடுங்க. உளுந்து மாவையும் அந்த பட்டாணி மாவையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து வழக்கமாக நம்ம வந்து டீ கடையில் வந்து பட்டாணியும் உளுந்தும் சேர்ந்துமே ஊற போட்டுருவோம். ஊற போட்டு ஒரே இதாக தான் ஆட்டுவோம். அது வந்து பட்டாணி பருப்புன்றதுனால நமக்கு அது சரியாக ஓடி வந்துடும். இது முழு பட்டாணின்றதுனால நம்ம தனித்தனியாக அரைச்சி இப்போ மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இப்படி பண்ணும்போது நமக்கு ஈஸியாகவும் இருக்கும், நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சுத்துகளை புறத்தையும் நல்லா வலிச்சு எடுத்துருங்க. இப்போ நமக்கு எடுத்து போடுற பக்கம் அந்த மாதிரி இருக்கணும். போண்டா வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அதேமாதிரி எடுத்து போட முடியாத அளவுக்கு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த போண்டாவுக்கு நீங்கள் ஒரு 100 கிராம் அரிசி மாவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துட்டிங்கன்னா வடை இருகல் கொடுத்துரும். அதனால் நீங்கள் நம்ம சொன்ன பக்குவத்தில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம போண்டா போடுறதுக்கு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். அதாவது ரொம்ப ஆவி பறக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஆனால் எண்ணெய் நல்லா சூடாயிரணும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பர்னரில் வந்து பெரிய பர்னரில் ஃபுல்லாக வச்சுக்கலாம். போண்டா மாவு சூப்பராக ரெடியாக இருக்குது. அப்படியே எடுங்க. லேசாக தண்ணியை தொட்டுக்கோங்க. விரலை நனைச்சிட்டு அப்படி எடுத்து லேசாக அப்படியே அணைச்சிக்கோங்க. ரொம்ப டைட் பண்ணக்கூடாது. அப்படியே எடுத்துகிட்டு வந்து அப்படியே எண்ணெயில் இறக்கிடணும். இது வந்து சைஸு அந்த மாதிரி எதுவுமே நம்ம பண்ண முடியாது. அப்படியே மாவு எடுக்கிறோம். அப்படியே லேசாக அந்த பக்கம் பாத்திரத்தில் ஒரு அணைச்சிட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே இறக்கிடணும். அவ்வளோதான்.
அவ்வளோதான். எடுத்து அப்படி நம்ம தேவையான சைஸில் எண்ணெயில் போட்டுக்கலாம். போண்டா பொறுத்தளவில் வந்து சைஸ் பண்ண முடியாது. நம்ம என்ன போடுதோமோ அதுதான் சைஸு. மாவு இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் சொன்ன பக்குவத்தில் ரெடி பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக அந்த ஒன்று போல் உருண்டு வரும். அவ்வளோதான். கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சுன்னா நமக்கு சப்பாட்டை அடிச்சிடும். அதனால் நம்ம சொன்ன பக்குவத்தில் ஆட்டி எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். நம்ம எண்ணெயோட சூடுக்கு தகுந்தாப்புல தேவையான அளவு போட்டாச்சு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழித்து நம்ம லேசாக அப்படி திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி குச்சி இல்லைன்னா இரும்புக்கு கம்பி இருந்துச்சுன்னா அதை வச்சு திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வந்து வரணும். எண்ணெயில் போண்டாவை உருட்டி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. 2 நிமிஷம் கழித்து நம்ம ஜல்லிக்கரண்டிட்ட இப்படியே எடுத்து பாருங்கள். நமக்கு இன்னும் நல்லா பொன்னிறமாக வெந்து வரணும். லேசாக அப்படி எண்ணெயிலே சுற்றி விடுங்க. இப்படி சுற்றி விட்டால் தான் நமக்கு எல்லா பக்கமும் உருண்டு ஒன்று போல் அப்படியே வடை பொரிஞ்சு வரும். இப்போ நம்ம போண்டாவை எண்ணெயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா அருமையாக அந்த மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா அந்த மாதிரி ப்ரௌனாக வந்துடணும். பபுள்ஸ் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து நமக்கு முழுசாக உள்ள வரைக்கும் எண்ணெய் போய் வேகிற வரைக்கும் வந்துகிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம விடக்கூடாது. இது நமக்கு சரியான பக்குவமாக இருக்கும். இந்த டயத்தில் நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். முதல் ரவுண்டு நல்லா பக்குவமாக நம்ம போண்டாக்களை அப்படியே சுட்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது ரவுண்டுக்கு நல்லா சூடு ஏற்றிக்கங்க. சூடு ஏற்றிட்டு நம்ம சொன்ன பக்குவத்தில் மாவு எடுத்து அப்படி டக்கு டக்குன்னு எண்ணெயில் போட்டு விட்ருங்க. இதே போல் மீதம் இருக்கிற போண்டா மாவுக்களையும் நீங்கள் சூப்பரான ஒரு போண்டாவாக சுட்டு எடுத்துருங்க.